அனைவருக்கும் வணக்கம். எனது கவிதைகளில் அடுத்த கவிதையாக உனை சிறை செய்துள்ள உனது அடையாளம். அடையாளங்களை தொலைத்தோ இல்லை மறைத்தோ வாழ்தல் இயலாத ஒன்று. ஏதோ ஒரு அசைவில் இல்லை புள்ளியில் அடையாளத்திரை அவிழ்ந்து விலகும். உண்மையில் அடையாளத்தை தொலைத்து வாழ்தல் என்பது மூச்சை உள்ளெடுத்து வெளியே விடும் ஒரு ஜடத்தின் நகர்வாகும். அடையாளங்களை அவிழ்த்து வாழ்தல் ஒரு புதியதொரு பிறப்பாகவும் அமையும். அடையாளங்களை அவிழ்த்து வாழ்தல் என்பது ஒரு புதியதொரு பிறப்பாகவும் அமையும். ஆனாலும் உன் மீதான உனது அடையாளத்தின் ஆளுமை உன் மீதான உனது அடையாளத்தின் ஆளுமை அத்தனை சுலபமாக உன்னை விட்டு விலகாது. அத்தனை சுலபமாக உன்னை விட்டு விலகாது. எப்படியோ உன் மீதிருந்து உன்னை சிறை செய்து உன் செய்கைகளை நன்றாக ரசித்தபடி உன்னுடனே வாழும். அடையாளங்களை தொலைத்தல் ஒரு கற்பனை கதையாகும். அடையாளங்களை தொலைத்தல் ஒரு கற்பனை கதையாகும். உண்மையின் நடப்பில் அது இறத்தலாகும். உண்மையில் நடப்பின் அது இறத்தலாகும். நன்றி, வணக்கம். இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள். Thank you for watching.